Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரத சப்தமி ஸ்பெஷல் என்னென்னு பார்க்க போகிறோம். அது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. அது சூரியனுக்கு உகந்தது. இது வந்து சூரிய பகவானுக்காக நம்ம வழிபடுற ஒரு நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, அதனால ரொம்ப விசேஷமாக இருக்குது. இதுக்கு நம்ம காலையிலேயே கோலம் போடுறதுக்கு நம்ம தேர் கோலம் போட்டு இந்த மாதிரி சூரியனும் சந்திரனும் வர மாதிரி தேர் கோலம் போடணும். அதே மாதிரி குளிக்கும்போது ஏழு ஏற்கலை பூவை வந்து இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி வச்சு அதில் அரிசி மஞ்சள் கலந்த அச்சதை வந்து ரெண்டு ஷோல்டர்லேயும் மூணு மூணு இலை, தலையில் ஒரு இலை வச்சு அது மேலே அச்சதை வச்சு நம்ம தலை வழியாக குளிச்சிடணும். இதில் வந்து நம்ம முன்னாடி செஞ்ச பாவங்கள் எதாக இருந்தாலும் நம்ம வேண்டிக்கிட்டு அதெல்லாம் தீந்துடணும். இப்போ எல்லாமே எனக்கு நல்லதாக நடக்கணும்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சு நம்ம படைக்கணும். அது மஞ்சள் கலரில் இருக்கிற ஒரு இது இதை வந்து நம்ம பிரசாதமாக படைக்கணும். ஸோ நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு வழிபடணும். ஸோ நாங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சு இந்த மாதிரி விளக்கேற்றி வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு சூரிய பகவானை கும்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து நினச்சது நடக்குன்றது ஒரு ஐதீகம். ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் நெக்ஸ்ட் டைமு. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எங்களுக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.